யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 114வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். கடந்த வினாவிடை 113ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 24.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தையின் பதவியேற்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை VATICAN புனித பேதுரு பெருங்கோவிலில். இரண்டாவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தையின் பதவியேற்பு விழாவில் எத்தனை நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 150 நாடுகளின் பிரதிநிதிகள். மூன்றாவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் பிரகடனம் யாரால் வாசிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தென்கயிலை ஆதீன குரு. நான்காவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறுதி யுத்தத்தில் கொலை செய்யப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 1,40,000த்திற்கும் அதிகமானவர்கள். ஐந்தாவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு முன்னாள் ஆயர் ஜோசப் பொன்னையா அவர்கள் எத்தனை வயதில் இறைபதமடைந்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 73வது வயதில். ஆறாவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மாவட்ட பிரசைகள் குழு தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை மார்க்கஸ். ஏழாவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட குரு முதல்வரை சந்தித்த செபமாலைத்தாசர் சபையின் மாகாண முதல்வர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை அனில் கிருசாந்த.
எட்டாவது கேள்வி, 24.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களால் எத்தனை திருத்தொண்டர்கள் குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 10 திருத்தொண்டர்கள். ஒன்பதாவது கேள்வி, 24.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் 150வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை பேராசிரியர் வேல் நம்பி. பத்தாவது கேள்வி, 24.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் ஏழாலை புனித இசிதோர் ஆலய 120வது ஆண்டை சிறப்பித்து வெளியிடப்பட்ட இறுவட்டின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இசையில் இனித்திடும் இசிதோர். 11வது கேள்வி, நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் எத்தனை மொழிகளில் பாண்டித்தியம் பெற்றிருந்தார்? இதற்குரிய சரியான விடை 72 மொழிகளில். 12வது கேள்வி, யூதாசுக்கு பதிலாக திருத்தூதராக சேர்த்து கொள்ளப்பட்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை மத்தியா. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 115ற்கான வினாக்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருப்பீட செயலகம் திரு அவையின் முகத்தை பிரதிபலிக்கின்றது என்று கூறியது யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாங்குளம் இறையிறக்க இறை தியான இல்லத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பொது நூலகம் காடையர்களால் எரிக்கப்பட்டதன் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது?
நான்காவது கேள்வி, 7.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபையின் புதிய தலைவியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குருமட மைதானத்தில் நடைபெற்ற தூய ஆவியார் திருவிழிப்பு திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் அரங்க ஆற்றுகையூடான நல்லிணக்கத்தை நோக்கிய ஒன்றிணைவு நிகழ்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட நித்தமும் நினைந்திட திரு இசை நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மண்டைதீவு ரோமன் CATHOLIC பாடசாலையில் இடம்பெற்ற கட்டட திறப்பு விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரவெட்டி பங்கில் குருத்துவ 25ஆம் ஆண்டு ஜூபிலி விழாவை கொண்டாடிய அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. 11வது கேள்வி, தூய ஆவியின் வருகைக்கு பின் முதல் முதலாக திருமுழுக்கு பெற்றவர்கள் எத்தனை பேர்? 12வது கேள்வி, தூய ஆவியாரின் வருகைக்கு பின் புனித பேதுருவால் உடல் நலம் பெற்றவர் என்ன குறைபாடு உடையவராக இருந்தார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.